Hello guys, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Amazon Forest பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் இந்த லிஸ்ட்டில் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இயற்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான விஷயம். நம்ம இயற்கையை ரசிக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே கிடைக்காது. அண்ட் அந்த ஹேப்பினஸ்க்கு ஈடாக வேறு எதுவுமே சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட அமேசான் ஃபாரஸ்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் மட்டும் பண்ணுங்கள். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அமேசான் ஃபாரஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த காடுகளையும் சேர்த்து வச்சு பார்த்தாலும் கூட இந்த அமேசான் ஃபாரஸ்ட்டுக்கு ஈடாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரப்பளவில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த காடுகள். இந்த காடுகள் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 55 கிலோமீட்டர் வரைக்கும் பரவி காணப்படுது. அமேசான் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மழை பெஞ்சிட்டே தான் இருக்குமா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை பெய்யாமல் இருக்கவே இருக்காதான். அண்ட் இப்படி மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால தான் இந்த காடுகளை பார்த்தீங்கன்னா இன்னொரு நேமும் சொல்லி அழைக்கிறாங்க, மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் ஃபாரஸ்ட்டுக்கு இன்னொரு நேமும் இருக்குது. இந்த அமேசான் காடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடர்த்தியானதாகவும் சூரிய ஒளியும் கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடர்த்தியை கொண்டு இருக்கு. இந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா அதிக உயரம் கொண்ட மரங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காடுகளில் எவ்வளோ வகையான மரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2500க்கும் மேற்பட்ட வகை மரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காடுகளில் இருக்குது. மரங்கள் மட்டும் இல்லாமல் பறவைகளும் பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட பறவை வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஃபாரஸ்ட்டில் வாழ்ந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் 425க்கும் மேற்பட்ட பாலூட்டி வகைகளும் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்ந்துட்டுருக்கு. நான் இப்போ சொன்ன எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான். அண்டு இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு ஒரு பாரி பார்த்தீங்கன்னா புதிய விலங்குகள் அண்டு புதிய மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இன்னும் இந்த அமேசான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத ஏராளமான பறவைகள், விலங்குகள், மண்ணு பாலூட்டி வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ரிசர்ச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் அமேசான் ஃபாரஸ்ட்டை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னா புதிய விலங்குகள் கிடைக்குமா, இல்லை புதிய மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அண்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை விலங்குகள் அண்டு பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்டு இனிமேலும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. 500 அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்களோட எண்ணிக்கை இல்லை. 500 அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனித்தனி பண்பாடு, தனித்தனி கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு 500 பிரிவுகளை கொண்ட இந்த பழங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் மனிதர்கள் எப்படி கற்காலத்தில் இருந்தாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடைகளே அணியாமல் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நடமாடிட்டு இருக்கிறாங்க. அண்டு இன்னும் ஒரு சில பிரிவுகள் இருக்கிற இந்த பழங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா இலைத்தலைகளை ஆடைகளை அணிஞ்சிட்டு தான் ஒரு சில பழங்குடி பிரிவுகள் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமேசான் ரிவர் தான். இந்த ரிவர் பார்த்தீங்கன்னா 6760 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பறந்து விரிந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் 15% நன்னீருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ரிவர் உதவுது. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய வகையான மீன் வகைகள் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஆற்றில் வாழும் டால்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் ரிவர்லேருந்து ஒரு டால்ஃபினை கண்டுபிடிச்சாங்க. இது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய விலங்கினம்.
இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஃபாரஸ்ட்டில் நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆச்சரியங்கள் நிறைந்த ஒரு ஃபாரஸ்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஃபாரஸ்ட் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனிதனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டா. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒன் டைம் நம்ம போயிட்டாலே இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்ற வழியை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக மறந்துடலாம். அண்டு நம்ம வெளியே வர்றது அப்படின்றது ஒரு முடியாத ஒரு காரியமாக தான் நம்ம இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் இருக்கிற காடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் தான் முதன்மையாக இருக்குது. அண்ட் அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நான் தந்திருக்கேன். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான் ஃபாரஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க கைஸ். அவ்வளோதான், டாட்டா, பை பை.